இந்த அக்ஸாலுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, கொடுத்தது வாங்கிட்டு போக வேண்டியது தானே. இவளுக்கு இந்த கேரக்டர் எங்கிருந்து வந்தது தெரியுமா? இந்த சுபாவம். நம்ம கூட சொல்லுவோமே, அப்பாவை மாதிரி அம்மாவை மாதிரி. அவ பாரு அப்படியே. இதுல மாமியார்கள் கை தேர்ந்தவர்கள். நல்ல விஷயம் நடந்தா என் பையன் மாதிரி. அதுவே பேரப்பிள்ளை கொஞ்சம் கோவப்பட்டா அவங்க அம்மா மாதிரி. என்னங்க கரெக்ட் தானே? பிள்ளை பரிசு வாங்க, என் பிள்ளையும் பரிசு வாங்கியிருக்கான், அப்படியே தான் இருக்கான் அப்படின்னுவாங்க. இதே பேரப்பிள்ளை கொஞ்சம் அடம் பிடிச்சா பாரு அவளை மாதிரி அடம் பிடிக்கும். ஆமா தானே? இருக்கா இந்த மாதிரிலாம் நிறையா. இப்போ மாமியார்கள் இங்கே கொஞ்சம் வயசானவங்களாம் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னையே எங்களையே சொல்றியேம்மா வயசானவங்களை. நான் எப்பவுமே அதான் சொல்வேன், ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண் வரா, இங்கே நல்லா பெண்கள் எல்லாரும் இருக்கிறதுனால நம்ம ஃப்ரீயாக பேசுவோமா கொஞ்சம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண் திருமணம் ஆகி வருவா அப்படின்னா அதிக எதிர்பார்ப்போட வருவா. ஆமேன், ஆமா தானேங்க? முதல் பொறுப்பு ஒரு குடும்ப சமாதானத்துக்கு ஃபர்ஸ்ட் பொறுப்பு யார் தெரியுமா? மாமியார் தான். அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் பொறுப்பு யாரு? மாமியார் தான். பாருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து இப்பதான் சாம்பார் வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வச்ச உடனே இவ்வளோ காரம்லாம் நாங்கள் சாப்பிட்றதில்ல, இவ்வளோ உப்பெல்லாம் நாங்கள் போடுறதில்ல, இப்படி சொன்னீங்கன்னா அடுத்த முறை அது சாம்பார் வைக்க தெரிஞ்சா கூட என்ன தெரியுமா பண்ணிப்பா, அத்தை எனக்கு கால் வலிக்குது, நீங்க தான் காரம் கரெக்டாக போட்டு நீங்களே செஞ்சுக்கோங்க.
தோணாது.
ஃபர்ஸ்ட் பொறுப்பு நான் தான் சொல்லுவேன். இந்த வேத புத்தகத்துல ரெண்டு மூணு சகோதரர்கள் இருந்தாங்க நோவாக்கு. யாருங்க? மூணு பேர், சாரி மூணு பிள்ளைகள் நோவாக்கு.
சேம் காம் யாப்பேத்.
இந்த காம் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஆனால் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். இந்த காம் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அவங்க அப்பா குடிச்சிட்டு வஸ்திரம் விலகி படுத்துட்டு இருக்கார். இப்ப காம் உள்ள போய் பார்க்கறான், அப்பா குடிச்சிட்டு என்ன பண்ணிருக்கணும், எடுத்து ஏதாவது ஒன்று கவர் பண்ணிட்டாவது வந்து சொல்லியிருக்கலாம். ஓடி வந்து டேய் நமக்கு எவ்வளோ சொன்னாரு, அப்படி இருக்கணுமாக்கா இப்படி இருக்கணுமாக்கா, அந்த ஆர்க்குக்குள்ள உட்கார வச்சு அவ்வளோ பாடம் எப்படி நமக்கு எடுத்தாரு மனுஷன், இப்ப பாரு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு போய் தம் சகோதரன் கிட்ட. ஆனா சேமும் யாபேத்தும் பாத்தீங்களா, இவன் சொன்னான்ட்டு அதை போய் அதை கிராண்டடா எடுத்துக்காம பின்னாடியே கொண்டு போய் என்ன பண்ணாங்க, மறைச்சாங்க. நான் உங்களுக்கு அதான் சொல்லுவேன், காம் சபிக்கப்பட்டவன் அப்படி இருக்கா வசனம்?
ஆமாம்.
சேம் தன் சகோதரரில் விசேஷித்தவன் இருக்கா? I think same தான் இந்த ஐடியாவை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். யாபேத் கோஆர்டினேட் பண்ணியிருப்பார், அதனால தான் சேம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஐ மீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஆண்டவர் எல்லாருக்குமே அளந்தான் போவார். அவர் பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டார், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். அதெல்லாம் சும்மா. அவர் பார்ஷியாலிட்டி பார்க்க மாட்டார். நன்மை செய்கிறவனுக்கு அவர் நன்மை செய்வார்.
ஆமென்.
கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு ஸ்திரீ கர்த்தருக்காக நிற்கிறானா கர்த்தர் நிற்பார். ஆமென்.
ஆமென்.
இங்க காம பார்த்துட்டு அவர் சபிச்சுட்டார். ஏன் சபிச்சாரு? எனக்கு ரொம்ப டவுட். இதுக்காகவா அந்த காம் சந்ததியே சகிச்சு காணான்னு ஒன்று உருவாகி மகா மோசமான உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? எத்தனை பேர் இங்க காம், எத்தனை பேர் இங்க யாபேத்தா இருக்கீங்க? எப்படி தெரியுமா? வாட்ஸ் the difference தெரியுமா? தான் வீட்டுக்குள்ள நடக்கிறத அவன் வெளியே சொல்லவே இல்லைங்க. ஆமென். நான் சொல்லுவேன், நம்ம வீட்டுக்குள்ள அநேக நிர்வாணங்கள் இருக்கும். தெரிந்து ஒருவேளை நோவா குடித்திருக்கலாம், தெரியாமல் ஒருவேளை நோவா குடித்திருக்கலாம். Whatever it may be. தான் மருமகளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். அந்த பிள்ளை கொஞ்சம் முற்கோபம் இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு செய்ய வராம இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இருக்கலாம். உங்க பொறுப்பு என்ன தெரியுமா? வஸ்திரத்தை கொண்டு போய் அதை மறைக்கிறது. ஆமென். நீங்க ஃபர்ஸ்ட் அவங்க குறைய மறைச்சிருந்தீங்கன்னா அடுத்து ஏதாவது ஒண்ணு வரும் பொழுது உங்க மருமக ஓடி துணி எடுத்துட்டு வந்து உங்க ஆமென். நான் அதான் சொல்லுவேன், என்னுடைய மாமியாரும் அப்படிதான். அந்த குடும்பத்துக்குள்ள நான் போகும்போது என்கிட்ட நிறைய குறைகள் இருந்துச்சு. I have to admit that in the God's presence. I was not a perfect girl. நிறைய காய்க்கு பேர் கூட எனக்கு தெரியாது. அந்த காயை நான் தான் கட் பண்ணி கூட்டு வச்சிருப்பேன். எங்கள் அம்மா ஃபோனில் என்னம்மா செஞ்சேன்னுவாங்க. ஏதோ ஒரு காய் கூட்டு மம்மி, ஆனால் அந்த காய் பேர் தெரியல அப்படின்னு. கூட்டு வச்சது நான் தான், ஆனால் காய் பேரு அதான் நான் அப்படிதான் இருந்தேன். போன உடனே என்னுடைய மாமியார் உனக்கு இது செய்ய தெரியல, அது செய்ய அப்படிலாம் இல்லை. எனக்கு இருந்த எல்லா குறைகளையும் அவர்கள் அவருடைய போர்வையில வச்சு அப்படியே மறைச்சுக்கிட்டாங்க. என் நிர்வாணத்தை மறைச்சுக்கிட்டாங்க. என்கிட்ட இருந்த எல்லா குறைகளையும் அப்படியே மறைச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, எங்க போனாலும் என் மாமியாரை பத்தி சொல்லாம என்னால பெண்கள் கூட்டத்தை முடிக்கவே முடியாது. எங்க அத்தை சொல்லுவாங்க, நான் போய் சொல்ல முடியாத இடத்துலலாம் இப்போ என் மருமக என்னை பத்தி சொல்லுது. மக மாமியார் ம மக அம்மாவை பத்தி நல்லா தான் சொல்லுவாங்க, ஆனா மருமக அம்மாவை பத்தி சொல்றது தானேங்க, மாமியார் பத்தி தான் பெரிய சாட்சி. நான் மெசேஜ் முடிச்சுட்டு இப்போ தஞ்சாவூர் ஏஜி சர்ச்சில் ப்ரீச் பண்ணிட்டு முடிச்சு கீழே இறங்கி வந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, சிஸ்டர் மெசேஜ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. உங்கள் ஆன்ட்டியை கேட்டேன்னு சொல்கிறீங்களா? உங்கள் ஆன்ட்டி அவங்க இன்னும் எங்கள் ஆன்ட்டியை எங்கள் அம்மா அத்தையை பார்க்கவே இல்லை, ஆனால் எங்கள் அத்தையை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் தெரியுமா? நிர்வாணத்தை பார்த்து அதை மூடிய ஒரு மாமியார். ஆமென். உங்கள் பிள்ளைகளுடைய நிர்வாணத்தை போய் நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? எல்லார்கிட்டயும் போய் சொல்றீங்க. You are going and saying every to everybody. எல்லார்கிட்டயும் என் புருஷன் இப்படி பண்றான், என் புருஷன் இப்படி பண்றான், அது அது இல்லைங்க. உங்க போர்வையை எடுத்து மூடுங்க, அப்படியே மறைத்து கொண்டு சொல்லுங்க, இல்லை இல்லை. அப்படி நம்முடைய நிர்வாணத்தை கர்த்தர் மறைத்ததுனால தானே இன்னைக்கு நிற்கிறோம். இல்லைன்னா நான்லாம் எப்படி நின்று இருக்க முடியும்? இன்னைக்கு நீங்களாம் எப்படி இங்க தேவ சமூகத்துக்கு வந்திருக்க முடியும்? நம்முடைய குறைகளை என் கிறிஸ்து இயேசு மறைத்தாரே, அவருடைய ரத்தத்தை கொண்டு மறைத்தாரே. அதான் சொல்லுவேன், ஒரு குடும்பத்துல சமாதானத்துக்கு ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைக்க வேண்டியது மாமியார் தான். ஆனா மாமியார் அடி எடுத்து வச்சும் மருமக அசையலைன்னா அது ஆமென். இன்னைக்கு சில மருமகள் அப்படிதான், என்னத்தான் மாமியார் அசைஞ்சாலும் மருமகள்கள் அசையறது இல்ல.
எங்க அம்மா அப்படி சமைப்பாங்களாக்கும், எங்க அப்பா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாராக்கும், இருக்கட்டும். ஆமென். ஆனா இதுதான் வீடு. எத்தனை பேர் சொல்வீங்க? நான் நம்புவேன், நான் நம்புறேன். நீங்க ஒரு வார்த்தையை சொல்லணும், என்ன தெரியுமா? இதுதான் என் வீடு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு கூட நிறைய பெண்கள் என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்கு போலாமா அப்படின்னு கணவர்கிட்ட கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க?
எங்க வீட்டுக்கு போலாம்.
நீங்க அப்படி கேட்கக்கூடாது. எப்படி கேட்கணுங்க?
எங்க அம்மா வீட்டுக்கு போலாம்.
அம்மா வீட்டுக்கு போலாமா? எங்க போலாமா? இதுதாங்க உங்க வீடு. இந்த வீட்டை கட்டுகிற பொறுப்பை தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வீட்டை உங்க அண்ணன் ஒய்ஃப் கட்டிப்பாங்க, நீங்க போய் கட்ட வேண்டாம், தயவு செஞ்சு குறுக்க குறுக்க போகாதீங்க. அது அவங்க வீடு, அவங்க கட்டிக்குவாங்க. ஓகேங்களா? நம்ம எந்த வீட்டை கட்டணும்?
அம்மா வீட்டு.
வந்த வீட்டை கட்டணும். ஆமே. அவ பாருங்க எவ்வளோ உஷார் இந்த அக்சாள், கேட்டு வாங்கி கொண்டு போகிறார். இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பினார். இந்த கூ இந்த கூட்டத்துக்காக நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு போராடும் போது என்கிட்ட ஆண்டவர் சொன்னார், அவங்கள கேட்க சொல்லுமான்னு சொன்னார்.